ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, தினமும் உனக்காக உனக்கிட்ட சில விஷயங்களை முக்கியமாக பேசுறதுக்காக நான் ஓடி ஓடி வர்றேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நீ கடந்து போய் தப்பு செஞ்சு தவிச்சுக்கிட்டே இருக்க. போதும் என் செல்லமே, இப்போதாவது நான் சொல்றதை கேட்க வந்தியே, ஒரு ரெண்டு நிமிஷமாவது நான் சொல்றதை முழுசா கேட்டீனா கண்டிப்பா உன் வாழ்நாள் முழுவதும் நீ மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில உனக்கான நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்லமே. நான் அடிக்கடி சொல்றதே நீ மனசை தெளிவா வச்சுக்கோன்னு தான். ஆனா நீ மன தெளிவு கொள்ளாமல் பல விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்கிறதால தான் மறுபடியும் மறுபடியும் உன் வாழ்க்கை சிக்கலாகவும் சித்திரவதையாகவும் இருக்கு. வெளியில உள்ளவங்க ஆயிரம் சொல்லட்டும், ஆயிரம் செய்யட்டும், உன் வாழ்க்கை எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா நீ எப்போதும் மனசளவுல தெளிவான பிள்ளையாக இரு. எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே என் செல்லமே. இந்த உலகமும் சமுதாயமும் எப்போதுமே ஏருக்கு மாறாகவும் எதிராகவும் புதிராகவும் தான் இருக்கு. இந்த சமுதாயம் உன்னை என்ன சொன்னாலும், இந்த ஊரும் உலகமும் உன்னை தப்பா நினைச்சாலும் எதிர்த்து பேசினாலும் நீ யாருக்கும் உன்னை பத்தி எந்த விளக்கமும் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா உன்னை உண்மையாக பிடிக்குன்றவங்களுக்கும் உன்னை உண்மையா சரியா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கும் உன்னை பத்தின விளக்கம் தேவையில்லை. உன்னை புரிஞ்சுக்க மாட்டேன், நீ தப்புதான அடம்பிடிப்பவர்களிடம், உன்னை வெறுப்பவர்களிடம் நீ என்ன சொன்னாலும் அவங்க நம்ப போறதில்ல. அதனால எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கை நீ உனக்கு பிடிச்ச வகையில வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. உன் கடந்த காலம் எப்படி இருந்தாலும் அதை யோசிச்சு இப்போ நீ கவலைப்படவே கூடாது. இந்த நிகழ்காலத்தில் மட்டும் கவனம் கொள்ளு. இந்த நிகழ்காலத்துல நீ செய்ய வேண்டிய செயல்களை மட்டும் சரியாக செஞ்சாலே போதும். மற்றவங்க உங்களை பத்தி என்ன நினைச்சாலும் நீ கவலைப்படாம உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. காலம் எல்லாத்தையும் குணப்படுத்தும். நீ அதுக்காக நேரம் ஒதுக்குனினா காலம் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமா வாழ வைக்கும் என் செல்லமே. நீ எப்போதும் உன் வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்க்கையோட ஒப்பிட்டு உன்னை தாழ்வாக மட்டும் நினைக்காதே. ஒவ்வொருத்தர் வாழ்க்கை பயணமும் ஒவ்வொரு விதமாக இருக்கதான் செய்யும். உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை சரி செய்ய செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. நீயே சற்றும் எதிர்பாராத வகையில உன் வாழ்க்கையில நீ சந்தோஷப்படும்படியாக இந்த வராகியம்மா அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீதானே பொறுப்பு. எப்போதும் எல்லாரிடமும் புன்னகை முகமாக இருக்க கத்துக்கோ. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தலையில தூக்கி சுமப்பதாலும் கவலைப்படுவதாலும் மன கஷ்டம் கொள்வதாலும் எதுவும் சரியாக போறதில்ல. அதனால அது எல்லாத்தையும் ஏன் பொறுப்புல ஏன் தலைமையில என்கிட்ட பாரமா விட்டுட்டு நீ மனசை லேசா வச்சுக்கோ என் செல்லமே.
கர்மாக்கள் கர்மாக்கள்னு நான் அடிக்கடி சொல்றதையும் கர்ம வினையையும் உனக்கு தண்டனை நீ நினைக்க வேண்டாம். இன்னைக்கு இந்த நிகழ்காலத்துல நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தின் எதிரொலியாக உன் எதிர்காலத்தில் எதிரொலிப்பது பிரதிபலிப்பதற்கு பேர்தான் கர்மா. இந்த நிகழ்காலத்துல நீ எல்லாத்தையும் சரியா செஞ்சுட்டீனா, நல்ல விதமா நல்லபடியா வாழ்ந்துட்டீனா, கர்மாக்களை நினைச்சு கவலைப்படவோ பயப்படவோ அவசியம் இருக்காதல்லவா? எப்பவுமே அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு நினைச்சு வாழாம உன் வாழ்க்கையில உன்னை பத்தி நினைக்க எவனுக்கும் அருகதை இல்லை, நீ சரியா இருந்தா போதும்னு உன் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது மாதிரி நீ சரியாக வாழ்ந்து விட்டு போ. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டி உன்னை நல்ல முறையில வாழ வைக்க போறேன். தற்காலிகமாக சந்தோஷம் கிடைக்கும் எந்த விஷயத்திலையும் நீ மனசை பறி கொடுத்து நின்று விடாதே என் செல்லமே. ஏன்னா தற்காலிக சந்தோஷத்திலே நீ நின்னுட்டினா அப்புறம் நிரந்தர சந்தோஷம் இல்லாம நீ அங்கேயே நின்று போயிடுவ. எது நிரந்தரமான சந்தோஷமோ, எது உனக்கு நிலையாக கடைசி வரைக்கும் வருமோ அந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையில நிலையான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நிரந்தர மகிழ்ச்சியும் கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். முல்லை வேணும்னா முள்ளால எடுக்க முடியும், ஆனா இருளால் இருளை விரட்ட முடியாது. இருளை விரட்டுவதற்கு தீப ஒளியும் வெளிச்சமும் தானே அவசியம். அப்படிதான் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எனும் இருளை விரட்டுவதற்கு தீப ஒளியாக வெளிச்சமாக இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருப்பதால எல்லாமே உனக்கு சாத்தியமாக படும் என் செல்லமே. வாழ்க்கைங்கிற போர்க்களத்தில் நீ வெற்றி பெறும்படியும் உனக்கு எல்லாமே சிறப்பாய் அமையும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத. வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துருமோன்னு நீ ஒருபோதும் பயப்பட தேவையில்லை என் செல்லமே. உன் வாழ்க்கையை அழகாக்கி எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியா செஞ்சு கொடுக்க இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மற்றவர்களை எதிர்பார்க்க வேண்டாம். நீ மாறினாலே, உனக்குள்ள சில மாற்றங்களை உண்டாக்கிக்கிட்டாலே உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சி உடையதாக ஆகிடும். உனக்கு வயசு ஆக ஆக உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் உனக்கு புரிய வரும். எது உனக்கு அதிக மதிப்புன்றதும் உனக்கு தெரிய வரும். அதாவது காலமும் நேரமும் ஒரு மனுஷனுக்கு முக்கியம். நல்ல நண்பர்களும் நல்ல உறவுகளும் உனக்கு முக்கியன்றது வயசு ஆக ஆக உனக்கு புரிய வரும். அதனால இப்போதிலிருந்தே இந்த நிமிஷத்திலிருந்தே நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்திக்கோ. நீ எப்போ கூப்பிட்டாலும் உன்கிட்ட பேசுறதுக்கு உனக்காக நல்ல நான்கு மனிதர்களையும் நல்லெண்ணம் கொண்ட நட்புகளையும் உனக்கு துணையாக பக்க பலமாக உன் வாழ்க்கையில நீ வச்சுக்கோ என் செல்லமே.
எதையுமே ஆடம்பரமா அனாவசியமா பெருமைக்காக செய்ய வேண்டாம். அடுத்தவங்க கிட்ட உன்னை பத்தி பெருமையா பேசணுன்றதுக்காக நீ பொய்யாக வாழ தேவையில்லை. உண்மையாக உயர்வான வாழ்க்கையை வாழக்கூடிய சிறப்பான பிள்ளையாக நீ இரு. உன் வாழ்க்கையில என்னைக்கு இருந்தாலும் எல்லாமே சரியாயிருன்ற அந்த உன்னுடைய நம்பிக்கை தானே ஒவ்வொரு நாளையும் உன்னை நகர்த்திக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பா உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த வராகியம்மா நான் நடத்தி கொடுக்கிறேன். இன்னும் இன்னும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கவும் உனக்கான நல்லதை செய்யவும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சில பேரு உன் வாழ்க்கையில உன் கூட இருந்து விலகி போகலாம், உன்னை விட்டுட்டு போகலாம். யார் உன்னை விட்டு போனாலும் விலகி போனாலும் நீ எப்போதும் சந்தோஷமா இருக்க தயாராக இரு. ஏன்னா சிறந்த துணை என்பது உன் கூடவே இருக்கிறதோ உன்கிட்ட பேசுறதோ பழகிறதோ இல்லை. அவங்க எங்க இருந்தாலும் அவங்க மனசுல உன் மேல அன்பும் அக்கறையும் பாசமும் இருந்தா போதும். நீயும் நல்ல எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து நல்ல மனிதர்களை உனக்கு ஆதரவாக வச்சுக்க தயாராகு. சில விஷயங்களை கடந்து போ, முடிஞ்சா கண்டுக்காம கடந்து போ. ஆனா எந்த விஷயத்துக்காகவும் நீ மனசு உடைஞ்சு மட்டும் போயிடக்கூடாது என் செல்லமே. என்ன நடந்தாலும் அதை சமாளிச்சு வாழ்க்கை எதிர்கொண்டு வாழ தயாராகு. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்குன்றதுக்காக அதை பிடிச்சி வச்சுக்க கூடாது. உதாரணத்துக்கு இப்ப பட்டாம்பூச்சி பறக்குது, அது அழகா இருக்கு, உனக்கு பிடிக்குன்றதுக்காக அதை நீ பிடிச்சி வச்சுக்கிட்டீன்னா அது உனக்கு மட்டுமல்ல அந்த பூச்சிக்கும் கஷ்டம். அதே போலதான் வாழ்க்கையில சில மனிதர்களை உனக்கு பிடிக்குங்கிறதுக்காக உன் கூடவே நீ வச்சுக்க நினைச்சீனா அது அவங்களுக்கும் கஷ்டமாக பிரச்சனையாகவும் மாற உனக்கு வாய்ப்புகள் இருக்குன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. எந்த விஷயத்தையும் நீ அதிகமா திட்டமிட்டு செய்ய நினைக்காதே. ஏன்னா வாழ்க்கை உனக்காக பல திட்டங்களை வகுத்துக்கிட்டு தயாரா வச்சுக்கிட்டு இருக்கு. நீ என்ன திட்டம் போட்டாலும் உன் வாழ்க்கையில எல்லாமே இந்த வராகி அம்மாவின் திட்டப்படிதானே நடக்குது. அனைத்தையும் என் பொறுப்புல விட்டுடு. உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து பல அழகான நல்ல விஷயங்களையும் சிறப்பான தருணங்களையும் இந்த வராகி அம்மா உனக்காக உருவாக்கி கொடுப்பேன். எப்போதுமே மது அருந்திவர்களும் போதை சாப்பிடுபவர்களும் மட்டும்தான் சுயநினைவே இல்லாம இருக்காங்க நீ நினைக்கிறியா? கண்டிப்பா இல்ல. நீயே ஒரு நாளைக்கு உன்னுடைய சுயநினைவே இல்லாம எத்தனை செயல்களை செய்கிறாய் என்பது உனக்கு தெரியுமா? பல விஷயங்களை நீ தினமும் செய்யறதால உனக்கே தெரியாம இந்த பொருளை எடுத்து அங்க வச்சிருப்ப, அதை எடுத்து இங்க வச்சிருப்ப. தினமும் நீ செய்வதால உன்னையும் மீறி உன் சுய நினைவே இல்லாமல் நீ செய்கிற இந்த செயல் போலதான் மனிதர்களும் ஒவ்வொரு நாளும் பல வேலைகளை பல விஷயங்களை அவங்களுடைய சுயநினைவே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதன் மூலமா நன்மைகள் நடந்தா பரவாயில்ல, தீமைகளும் அல்லவா நடக்குது.
எப்போதும் நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல சிந்தனையோட, சுய சிந்தனையோட சிறப்பான செயல்களை செய்யும் பிள்ளையாக நீரு. வாழ்க்கையில யாருமே தப்பே செய்யாம இருக்க மாட்டாங்க. தப்பு செஞ்சாலும் அதை சரி செய்து கொள்ளும் பிள்ளையாக நீரு. சரி செஞ்சுக்கிறதுலையும் உன்னை திருத்திக்கிறதுலையும் உனக்கு எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது என் செல்லமே. சாதிக்கணும்னு நினைக்கிற நீ, வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நினைக்கிற நீ, நிதானமா பொறுமையா கவனமாக இருந்தீனா அது உனக்கு அற்புதமான ஆயுதமாக இருக்கும். எந்த விஷயத்துக்காகவும் நீ கோபப்படாதே. சிந்தித்து பொறுமையாக செயலாற்றும் போது உன் வாழ்க்கை நிச்சயம் நல்ல விதத்துல அமையும். நீ என்ன செஞ்சாலும் உன்னை நேசிக்க சில பேர் இருப்பாங்க, உன்னை வெறுக்கிறதுக்கும் குறை சொல்லவும் சில பேர் இருப்பாங்க. யார் என்ன செஞ்சாலும் யார் எப்படி இருந்தாலும் நீ பாட்டுக்கு உன் வேலையை உன் செயல்களை உனக்கு பிடிச்சது போல செஞ்சுக்கிட்டே இரு. நீ என்ன செஞ்சாலும் உன்னை நேசிக்க மறுக்கும், உன் மேல அன்பு காட்டாம உன்னை அலட்சியமா நினைக்கும் மனிதர்களும் உன்னை சுத்தி இருந்துகிட்டு தான் இருக்காங்க என் செல்லமே. உன்னுடைய கடன்களும் உன்னுடைய கர்மாக்களும் இந்த பிறவியிலேயே தீர்ந்து போய் இனி உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் கர்மாக்களும் கடன் தொல்லையும் இல்லாத அளவுக்கு உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் இந்த வராகி அம்மா என்னுடைய வாக்கை கேட்க சொன்னேன். என்னுடைய இந்த வாழ்நாள் முழுவதும் நீ மகிழ்ச்சி கொள்ளும் விதமாக உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுத்துட்றேன். சில நேரங்கள்ல நீ என்ன நினைக்கிறன்றதை மற்றவங்க கிட்ட சொல்றதை காட்டிலும் சொல்லாமல் மௌனமாக இருப்பதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா நீ சொல்றதை அவங்க கேட்பாங்க, ஆனா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது உனக்கு இன்னும் வலியையும் வேதனையும் கொடுக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத, உன் வார்த்தையை புரிஞ்சுக்காத மனிதர்களிடத்தில் நீ பேசுவதை விட அமைதியாக இருந்தாலே அதற்குரிய பலனை நான் உனக்கு கொடுத்து உன்னை மற்றவர்களுக்கு புரிய வைக்கேன், தெளிய வைப்பேனேன் செல்லமே. இந்த உலகம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்க தான் செய்யும். நீதான் எப்போதும் தெளிவாக கவனமாக இருக்கணும். ஒரு திருடனை நீ ஒருபோதும் வீட்டுக்குள் அழைக்க மாட்டாய் தானே? அதே போலதான் உன் மகிழ்ச்சியை திருடக்கூடிய கெட்ட எண்ணங்களையும், உன் மகிழ்ச்சியை திரு திருடக்கூடிய கவலைக்குரிய எண்ணங்களையும், கவலையை உண்டாக்கும் எண்ணங்களையும் உன் மனசுக்குள்ள குடியேற அனுமதிக்காதே. எப்போதும் நல்ல விஷயங்களை மட்டும் நினைச்சு பாரு, நல்ல நிகழ்வுகளை மட்டும் யோசி. உனக்கு மன கஷ்டத்தையோ கவலையோ மன வருத்தத்தையோ கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நீ உன் வாழ்க்கையில அனுமதிக்க வேண்டாம் என் செல்லமே. உனக்கு துணையாக இருக்கும் இந்த வராகியம்மா நீ வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமையை போக்கி செல்வத்தையும் சந்தோஷத்தையும் மிகப்பெரிய அளவுல உனக்கு கொடுக்க தான் போறேன். உனக்கு மன உறுதியையும் நம்பிக்கையும் கொடுத்து தோல்வியை தாண்டி வெற்றியை உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக இந்த வராகியம்மா காத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ வாழ்க்கையில தடுமாறும் போதும் அல்லது தடம் மாறும் போதும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாமே சில காலம்தான், எதுவும் நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ.